இப்ராஹிம் நபி, நபிமார்கள் பட்டியல் நாம் எல்லாம் நிறைய நேசிக்கக்கூடிய ஒரு நபி. அல்லாஹ்வுக்கு ரெண்டு நண்பர்கள், உற்ற நண்பர்கள், கலீலுல்லா. ஒன்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அடுத்தது இப்ராஹிம் நபி. சூரத்துல் பக்கரா இரண்டாவது அத்தியாயம் இருநூத்தி அறுபதாவது வசனம் அறுபத்தொன்னுல அவர் என்ன பண்றாரு? அல்லாஹ்ட்ட கேட்கிறாரு. இப்படி கேள்வி கேட்கலாமான்னு கேட்பாங்களே, ஏன்னா மறுமை நாள நம்புறதுக்கு அப்படி எல்லாம் இருக்கிறது, அதுக்கு தான் இதை சொல்றேன். அவர் என்ன கேட்கிறாருன்னு அல்லாஹ்ட்ட, இது குர்ஆனுக்குள்ள வருகிறது. அப்ப இப்ராஹிம் நபி பாவம் செஞ்சான்னு வந்துரும். ரப்பி அரினி கைஃப துஹீல் மௌத்தா, யா அல்லாஹ் எனக்கு கொண்ட காட்டிரு. எப்படி கேட்கிறாரு? ரப்பி அரினி, யா அல்லாஹ் எனக்கு காட்டிரு, கைஃப துஹீல் மௌத்தா, இறந்தவர்களை எப்படி உயிர்ப்பிப்பான்னு காட்டிரு. ஏண்டா சூரியனை பார்த்தாரு அல்லாஹ்வா இருக்குமா நினைச்சாரு, சந்திரனை பார்த்தாரு இது இறைவனா இருக்குமா நினைச்சாரு. இப்படி ஒவ்வொன்றா பார்த்தவரே அவர் எப்படி கேட்கிறாருன்னா, எல்லாம் ஓகே, இந்த செத்தால் உயிரா வருதுன்னா பார்க்கவே இல்லை, மத்தெல்லாம் உன் வல்லமை விளங்குது, எனக்கு அதை மட்டும் காட்டிறேன். அல்லாஹ் திருப்பி கேட்கிறான் குர்ஆன்ல, கால அவலம் தூமின், இப்ராஹிம் நீ நம்பவில்லையா? இவ்வளவு சொல்லிட்டேன், எல்லாம் நான் தான் மறுமை நாள் இருக்குது, உங்களை தான் எழுப்பாட்ட போறேன் ஃபர்ஸ்டுக்கு, எல்லாம் சொல்லியாச்சு, இன்னும் நம்பிக்கை இல்லையா? கால அவலம் தூமின் கால பலா, நம்பாம இருப்பனா யா அல்லாஹ், உன்னை நம்பாம இருப்பனா? வலாக்கில் லியத்மஇன்ன கல்வி, உண்மையை உண்மையாக சொல்லுகிறார். இந்த மோசடி, அநியாயம், அக்கிரமம், ஊழல், லஞ்சம், அது இது எல்லாமே இந்த பாயிண்ட்ல தோல்விதான். நம்புறான், ஆனா என்ன இல்லையா? லியத் கல்புல சஞ்சலமா அவருக்கு. ஓப்பனா சொல்ற, யாரெல்லாம் நம்புறேன் தான், எடக்கிட என்னமோ மாறி உயிர்ப்பிப்பெல்லாம் ஓகே தான், அது எப்படி உயிர் வந்து சேரும், அப்ப எப்படி இருப்போம், செத்துருவோம் தானே அல்ல. அவருக்கு சஞ்சலம் என்ன? மனசுல கொஞ்சம் அமைதி இல்லை. எனக்கு அமைதி வேணும், ப்ரூஃப் அப்படி நம்பணும். அதனால் தான் அவர் என்னென்னவெல்லாம் செய்தார், எப்படி எல்லாம் செய்தார். இன்னி ஆராஃபில் மனாமி அன்னி அதுபோக்க ஃபந்தூர் மாதா தரா. சின்ன மகனை பார்த்து கேட்ட, நான் கனவு கண்டுட்டேன் உன்னை வெற்றத்துக்கு என்னப்பா நினைக்கிறேன்? இஃபால் மாதா தோமர், ஏவப்பட்டதை போட்டு செய்யுங்க வாப்பா. சத்த ஜுதனை இன்ஷா அல்லாஹ் மின சாபிரீன், என்னை மறுமை நாள்ல அந்த நாள்ல பட்டியல் எல்லாம் இருப்பானே, பொறுமையாளர் பட்டியல இஸ்மாயில் பேரை பாப்பீங்க. சின்னவர் பேசுறாரு, அவ்வளவு பொறுமையை சொல்லி கொடுத்து கொள்கையை சொல்லி கொடுத்து வளர்த்தா எதை துணிந்தார் தெரியுமா?
டசன் கணக்குல புள்ள கிடைச்ச துணி அல்ல, ஒரு புள்ளைய பெத்தெடுக்கிறதுக்கு அவர் எப்படி இருந்தார், எவ்வளவு காலம் இருந்தார், அவ்வளவு காலம் இருந்தார். மலக்குமார்கள் வந்து ஏப்பா ஃபபஷர்னா பிகுலாம், உங்களுக்கு எல்லாம் புள்ள கிடைக்க போகுது என்று சொல்ற நேரம் அவங்க பொண்டாட்டி கேட்கிறாங்க, அலிது வானா ஜூஸ், இந்த கிழவி, திருமறை குர்ஆன் சொல்லுது, இந்த கிழவிக்கு புள்ள கிடைக்குமா? வஹாதா பாலி ஷேகா, இப்ராஹிம் நபியை பார்த்தவங்க கேட்கிறாங்க, இந்த கிழவனுக்கு புள்ள கிடைக்குமா? எப்படி பாது? இது வந்து ஹாதா லஷையுன் அஜீப், இது கண்டா மிக பெரும் புதுனம், எப்படி கிடைக்கும்? தள்ளாத வயதில் புள்ள கிடைச்சவரு, அவ்வளவு காலம் இருந்து கிடைச்ச புள்ளைய ஒரு வெட்டு வெட்டு அறுப்பாரா? கண்டிருப்பீங்க, பத்து பதினஞ்சு ஆண்டுகள் கழித்து ஒரு புள்ள கிடைச்சா நூறு ஆயிரம் டாக்டர்கள் ஏறி இறங்கி கிடைச்ச குழந்தை உளுந்தா கூட உயிர் போயிரு இவங்களுக்கு, ரத்தத்தை பார்க்க இயலாது, அவ்வளவு இரக்கமா இருப்பார்கள். அப்படி குழந்தைய கையில கொடுத்துட்டு வெட்டன்னு சொல்ற நேரம் அல்லாஹ் சொல்றான், அந்த வார்த்தையே நம்ம கல்ப அசைக்குது. ஃபலம்மா சிலமா, நாம் சொன்ன உடனே அந்த ரெண்டு பேரும் கட்டுப்பட்டார்கள், தலை குனிந்தார்கள். ஃபலம்மா சிலமா, யாருக்கும் தெரியாது, அவர்கள் இருவரும் அந்த நேரம் அதை செய்ய போனார்கள், துணிந்தார்கள், கட்டுப்பட்டுட்டார்கள். கத்திய தூக்கினார், சொன்னார் மகனை பார்த்து, எப்பா இப்படி வெட்ட இயலாது, முகத்தை பார்த்து வெட்ட இயலாது, முகம் குப்புற பெறலி என்றார் இப்ராஹிம் நபி. என்ன பண்றாரு? ஃபலம்மா அஸ்லமா, ரெண்டு பேரும் கட்டுப்பட்டார்கள். இப்படி இல்லப்பா முகம் குப்புற பெரட்டி என்று சொல்லி அவர் கத்தி எடுக்கிறார் வெட்டுவதற்காக. அப்ப அல்லாஹ் சொல்ற, ஃபனாதைனா ஐயா இப்ராஹிம், இப்ராஹிம் என்று நாங்கள் கூப்பிட்டோம். இல்லப்பா வெட்டத்துக்கு சொல்லவில்லை, என்னோட எவ்வளவு இரக்கம் என்று பரிசீலித்து பார்த்து என் மீது வைத்த நம்பிக்கையும் இரக்கத்தையும் உலகத்துக்கு பறைசாட்ட அந்த காளை கண்டா எடுத்துட்டு போ, அதை குர்பான் கொடுத்துரு, நீ வந்து உன் புள்ளைய எந்த அளவுக்கு ஒரு பதறாருண்டா, அவ்வளவு இறக்கம். மகனை பார்த்து சொல்ற, வத்தல்ல ஊழில் ஜபீன், முகம் குப்புற பெறல, முகத்தை பார்க்க இயலா ராஜா, எவ்வளவு உறுதியில முகம் குப்புற போட்டு அப்புறம் வெட்ட போறார். சும்மா நடிக்கலாம் இல்ல, அல்லாஹ் கர்ண கொடூரமான காரியங்களை செய்ய விட மாட்டான். இங்க மாறி ஏதோ எடுக்கணுமா, புதையல் இருக்குதா, புள்ளி எடுத்து அறுத்துட்டெல்லாம் அந்த வேலை இல்லை இஸ்லாத்துல. கிட்ட போய் காட்டா இப்படி மனிதர்கள் இருக்கிறாங்கப்பா.
உன்னால எல்லாத்துக்கும் மேல அவருக்கு புள்ள பெருசா இருக்கும், அதை அல்லாஹ் கூடுவாரு. இப்படி நடந்தா உலகத்தில் வெற்றி பெறலாம். நான் என்ன கேட்கிறேன்டா, அவர்கிட்ட இந்த உறுதிக்கு எது காரணம்? அவர் கேட்ட கொஸ்டின் காரணம். எப்படிப்பா உயிர்ப்பிப்பான்னு கேட்கிறார். அல்லாஹ் கோவப்பட்டு இதுக்கு பிறகு நபியே இல்ல போயிட்டு வா, இப்படி எல்லாம் கேள்வி வேற, இவனை நபியாக்கணும் அப்படியா இல்ல. அல்லாஹ் சொல்றான், கால ஃபகுத் அர்பாத்த மின தைர், நான்கு பறவைகளை புடிங்க இப்ராஹிம், ஃபசுர்ஹுன்ன இலைக்க சும்மா இஜால் குல்ல ஜபலி மின் உன்ன ஜுசா, துண்டு துண்டு துண்டாக்கி நல்லா நல்லா அறுத்துருங்க, எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிட்டீங்களா? அதா தெரியுது ஒரு மலை, அங்க போய் வைங்க. அதா தெரியுது இன்னொரு மலை, அங்க போய் வைங்க. அல்லாஹ் சும்மாவெல்லாம் ஈமான் கொடுக்க மாட்டான், உழைக்கணும், கஷ்டப்படணும். எப்ப சும்மா அங்கெல்லாம் அங்க போட்டு இப்ப அப்படி இல்ல, அதா தெரிகிற ஒவ்வொரு மலைகளையும் போய் வைத்து விட்டு சும்மா உன்ன தூர மலையில போய் நீங்க தானே வச்சுட்டு வந்தீங்க. இந்த பறவை ரெக்க அந்த பறவையோட தலை அந்த மரத்தை மலையில, இந்த பறவையோட காலை இந்த மலையில, எல்லாத்தையும் வச்சுட்டு இப்ப கூப்பிடுங்க. சும்மா உதவு ஒண்ணு தீனக்க சாயா, அது விரைந்து உங்களிடம் பறந்து வரும். இப்ராஹிமே அப்படி நடந்துச்சா? நடந்துச்சு. கண்ணால பார்க்கிறார். வஜ்ஜஹ்து வஜ்ஹி அல்லதி ஃபத்தர ஸமாவாத் வல்லர்த ஹனீஃபன் முஸ்லிமன் வமா அன மினல் முஷ்ரிகீன். திருப்புறார் அல்லாஹ்வின் பக்கம் முகத்தை, கட்டுப்படுகிறார். அவருடைய உறுதி எந்த அளவுக்குண்டா, விசாரித்து நம்பினதனால மூமின் முஸ்லிம். அவர் மூமினான முஸ்லிம், கண்ணு மூடி நம்மள மாதிரி இல்ல. இப்ராஹிம் நபியை கேள்வி கேட்டு நம்பினாரண்டா நாம எத்தனை கேள்வி கேட்கணும். அல்லாஹ் டிரெக்டா பேசின ஒரு ஆள், வஹி அனுப்பின ஒரு ஆள், அவருக்கே கொஸ்டின் வருகிறது என்றால் நாம் எவ்வளவு விசாரிக்கணும். விசாரிக்கிற அளவுக்கு நாம் தஹஜ்ஜத் தொழுவோம், விசாரிக்கிற அளவுக்கு நாம் நேர்மையாக நடப்போம், விசாரிக்கிற அளவுக்கு நாம் மரணத்தை நோக்கிய பயணத்துக்கு தயாராகுவோம். மோசடி செய்ய மாட்டோம், அநியாயம் பண்ண மாட்டோம், அக்கிரமம் பண்ண மாட்டோம். நம்மளால் யாராவது பாதித்தால் நம்ம நிலங்கையிலிருந்து கீழே இறங்கி நம்ம மான மரியாதையெல்லாம் ஒரு மூட்டை கட்டி சின்னவராயிருந்தாலும் போய் மன்னிப்பு கேட்போம். மறுமைக்காக வேண்டி, அல்லாஹ்வை அல்லாஹ்வுடைய சந்திப்புக்காக வேண்டி, அவருடைய லிக்காவுக்காக வேண்டி நாம் அத்தனையும் விட்டு விட்டு இறங்குவோம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அப்படி என்றால் இந்த மாதிரி விசாரித்து நம்புவதற்கு இஸ்லாம் நமக்கு எல்லாத்தையும் தந்திருக்கிறது. அதனால் தான் அடையாளமிடப்பட்ட மறுமை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மறுமையை பத்தி சொல்ற நேரம் சும்மா சொல்லல.
வெள்ளிக்கிழமை வருமெண்டா, இன்றைக்கு புதன்கிழமை என்றால் இன்னும் ரெண்டு நாள் இருக்குது வெள்ளி. இது அடையாளம். இப்போ ஒரு இன்றைக்கு வெள்ளிக்கிழமையா, ஓஹோ ஞாயிற்றுக்கிழமை சந்திப்பு நடக்கும். ஓ இன்றைக்கு வெள்ளி, நாளை சனி, நாளை மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை. இத மாதிரி அடையாளம். எந்த டேட்ல எப்ப சந்திக்கிறது, எந்த இடத்துல சந்திக்கிறது, எந்த டைம்ல சந்திக்கிறது, இப்படி நாம் சந்திப்புக்கு அடையாளம் கொடுப்போமே. அந்த மறுமை சந்திப்புக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் அடையாளத்தை சொல்ல சொன்னான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த யுக முடிவு நாளுக்கு நாம் நெருக்கமா தூரமா என்பதை நாம் விசாரித்து பார்த்து நம்மளை தயார் செய்வதற்காக ஒவ்வொரு காலத்துக்கு காலம் என்னவெல்லாம் நடக்குமோ அதையெல்லாம் பட்டியல் போட்டிருக்கிறார்கள் அல்லாஹ்வுடைய தூதர். கொழும்பிலிருந்து நாம் ஏத்தாலைக்கு வருகிறோம். அப்படி என்றால் இந்த பயணத்துக்கு சில குறிப்புகள் சொல்லுவார்கள். பாலாவி வரைக்கும் வந்து பாலாவில இருந்து இடது பக்கமாக திரும்பி நுரச்சோல சந்தியெல்லாம் தாண்டி ஆலங்குடா தாண்டி இப்படி வர வேண்டும் என்றெல்லாம் சொல்லுவார்களா? இப்படி நாம் இப்பொழுது மறுமைக்கு எவ்வளவு தூரம், எந்த டைம்ல மறுமை வரும், அதுக்கு நாம் நெருக்கமா தூரமா என்பதை நாம் விசாரித்து பார்த்து, எதுக்கு விசாரிக்கணும்? மறுமைக்கு அதை நினைக்கிற நேரம் நமக்கு ஈமான் வரணும். ஓஹோ நெருங்கிட்டோம், அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன இது நடக்குது ஒன்று. அது அடுத்தது என்னண்டா, மறுமை வரும் என்று மொட்டையா சொல்லலாம். இப்படி அடையாளங்களை விரிச்சு சொல்ற நேரம், ஒவ்வொரு அடையாளங்களை நாம் பார்க்கிற நேரம் பொய் சொல்லவில்லை, உண்மைக்கு உண்மை இது, நூத்துக்கு பத்தாயிரம் வீதம் உண்மை. ஏன் என்று சொன்னால் இவ்வளவு துல்லியமாக ஒவ்வொரு அடையாளம் நிறைவேறுகிறது என்று நாம் நமக்குள்ளேயே பேசி நம்மளை திருத்துவதற்காக நான் சொன்னேனே, இஸ்லாம் அறிவுபூர்வமான மார்க்கம். மொட்டையா கண்ணை பத்தி நம்ப தேவையில்லை, எல்லாத்திலையும் சான்று. சும்மாவெல்லாம் ரசூலா ஒன்றுமே சொல்லல. ப்ரூஃப் பண்றதென்றால் இப்படி ஒரு ப்ரூஃப் எங்கேயுமே இல்லை.